Kovai Kalapatti Nehru நகரை சேர்ந்தவர் வெள்ளியங்கிரி. இவரது மகன் மகாலிங்கம், வயது ஐம்பத்தி இரண்டு. இவர் கோவை கமிஷனர் அலுவலகத்தில் புகார் மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். அதில் தங்களுக்கு சொந்தமான நேரு நகர் பகுதியில் உள்ள நிலத்தை தமது நண்பர் மனோகரன் என்பவர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க தொழில் தொடங்க அனுமதி கேட்டிருந்தார். மனோகரன் திருப்பூரில் உள்ள ஆந்திரா வங்கியில் மகாலிங்கத்தின் நிலத்தை அடமானம் வைத்து எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் கடன் வாங்கியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வங்கி அதிகாரிகள் தொடர்ந்து வங்கிக்கு ஒரு கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சம் பணம் கட்ட வேண்டும் என்று நோட்டீஸ் அனுப்பி வந்தனர். இதனால் மகாலிங்கம் தங்களுடைய நிலம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் வங்கி அதிகாரிகள் கேட்ட தொண்ணூறு லட்சம் பணத்தை பல்வேறு தவணை முறைகளில் செலுத்தி வந்தார். அதற்கு பின்பும் ஐம்பத்தி ஆறு லட்சத்தை தயார் செய்து திருப்பூர் ஆந்திரா வங்கியில் செலுத்தி தங்களது நிலம் தொடர்பான ஆவணத்தை எடுப்பதற்கு முயற்சி செய்தனர். ஆனால் ஆந்திரா வங்கியில் சொத்து தொடர்பாக வசூல் செய்யும் மதுரை பாபு என்பவர் வங்கி மேலாளருடன் இணைந்து தனது சொத்தை வேறொரு நபருக்கு போலியான ஆவணங்கள் தயாரித்து விற்றுவிட்டனர். ஆனால் எங்களிடத்தில் கடன் வாங்கியதற்கான பணத்தை செலுத்த வேண்டும் என்றும், இல்லை என்றால் உங்களது அசையும் அசையா சொத்துக்களை ஜப்தி செய்வோம் என்று கூறினர். இதைத் தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தோம் என்றும், அந்த வழக்கு தங்களுக்கு சாதகமாக வந்தது. உடனடியாக நீங்கள் டிஆர்ஏடி சென்னை நிர்வாகத்திற்கு உத்தரவு பிறப்பித்தனர். கடந்த ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வங்கிக்கு உடனடியாக மகாலிங்கம் ஆகிய எனது நில ஆவணத்தை எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் உத்தரவு அனுப்பினர். ஆனாலும் உயர்நீதிமன்றம் மற்றும் அரசு சார்ந்த அலுவலகங்கள் அனுப்பிய உத்தரவு கடிதங்களை ஏற்காமல் மதுரை பாபு மற்றும் ஆந்திரா வங்கியின் மேலாளர் தொடர்ந்து எங்களை நிர்பந்தம் செய்து வருகிறார்கள். இது தொடர்பாக இன்று கோவை கமிஷனர் அலுவலகத்தில் மதுரை பாபு மற்றும் ஆந்திர வங்கி மேலாளர் மீது புகார் மனு அளித்துள்ளோம் என்றும் தெரிவித்தனர்.
என் பேர் மஞ்சுளா. என்னுடைய கணவர் வந்துட்டு அவருடைய நண்பருக்காக தன்னுடைய பத்திரத்தை வந்து ஒரு ஒரு கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் லோன் வாங்குறதுக்கு இப்போ கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு வேண்டி அந்த பணத்தை வந்து பத்திரத்தை பிளெஜ் பண்ணி இவர் வந்துட்டு லோன் வாங்குறாங்க, கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கரெக்டான பணம் வந்து கட்டாத காரணத்தினால ரெண்டாயிரத்தி பத்தில் வந்துட்டு ஏழில் ஆரம்பித்த கம்பெனிக்கு பத்தில் வந்துட்டு எங்களை வந்துட்டு வீட்டை ஆக்ஷனுக்கு வர்றாங்க. வரும்போது நாங்கள் என்ன பண்ணோம், தொண்ணூற்றி தொண்ணூறு லட்சம் ப்ளஸ் ஒரு ஐம்பத்தி ஆறு லட்சம் மிஷின் விற்று நாங்கள் ஒரு கோடியே நாற்பத்தி ஆறு லட்சம் பணம் கட்டினோம். கட்டின பிறகு இடையில வந்துட்டு ரெக்கவரி ஆஃபீஸர் சபாபதி, அப்புறம் ஆந்திரா பேங்க் மேனேஜர் ஆனந்த் பாபு ரெண்டு பேர், ரமேஷ் பாபு ரெண்டு பேர் வந்துட்டு எங்ககிட்ட பத்து லட்சம் ரூபாய் பணம் கொடுங்க, ஒரு பிரச்சனை இல்லாமல் பண்ணிடுறோம்னு சொன்னாங்க. எங்களால் கொடுக்க முடியாத காரணத்தினால நம்ம ச- பாபு மதுரை துரைங்கிறவங்க கிட்ட கமிஷன் பேசிக்கில் பேசி எங்கள் சொத்தை வந்து இவ்வளோ பணம் கட்டியும் அது ஸ்டே இருக்கும்போது எங்கள் சொத்தை விற்றுருக்குறாங்க. விற்றுட்டு நாங்கள் ஹைகோர்ட்டுக்கு போகிறோம். ஹைகோர்ட்டில் வந்துட்டு எங்களுக்கு சாதகமாக அவங்க கேஸ் வந்து மா பாபு மதுரை துரையை டிஸ்போஸ் பண்ணிவிட்டு எங்கள் கேஸை வந்துட்டு ஹைகோர்ட்டில் வந்து இருபத்தி.